ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி எங்கள் ஊரில் market. ஸோ market டில் என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ எங்கள் ஊரில் வந்து வியாழக்கிழமையான market டுங்க. ஸோ இங்கேருந்து கொஞ்சம் லாங்கில் தான் போகணும். ஓகே, போகிற வழியில் நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. ஸோ பைக்கில் தான் போய்கிட்டு இருக்கேன், எங்கள் மாமா கூட தான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ சந்தைக்கு ரீச் ஆயாச்சு. இப்போது evening டைமில் எப்பயுமே ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளேயே market வந்துடுவோம். பட் இந்த டைம் இன்றைக்கி நேற்று லேட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி என் ஃப்ரெண்ட் இல்லாமல் எப்பயுமே தனியாக வர்றதுக்கு பழகியாச்சு. இப்போ என் ஃப்ரெண்ட் இல்லை. ஓகே, evening டைம் ஆயிடுச்சு. எங்கள் மாமா இன்னும் வரல, நான் சீக்கிரமாக வந்துட்டேன். ஸோ இந்த டைம் தான் செம்ம க்ரௌடாக இருக்குது. வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஒரு ஏழு மணி இருக்கும்னு நினைக்கிறேன் மேபி. ஸோ கிளம்பியாச்சு நானும் எங்கள் மாமாவும். அப்போ தான் நிறைய பேர்த்த பார்க்க முடிஞ்சுச்சு. எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. ஸோ வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. ஸ்பீட் பிரேக்கர் வேறு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது மணி ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு வாங்க பார்க்கலாம்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே. எங்கள் ஊரில் தக்காளி ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.